நானும் அருமை நண்பர் ஜெகத் அவர்களும் மதுபான ஆலைகளை நடத்துவதாக செய்திகள் வந்த வண்ணம் இருக்கிறது. அது தொடர்பாக அரசியல்வாதிகள் எங்களை பற்றி அவதூறான முறையிலே உங்களுடைய ஊடகங்களில் பங்கேற்று தினந்தோறும் பேசிக் கொண்டிருப்பது வாடிக்கையாக இருக்கிறது. இது குறித்து நம்முடைய அருமை தலைவர் கலைஞர் அவர்களும் தளபதி அவர்களும் எங்கள் இருவரையும் இன்றைக்கு அழைத்து விளக்கம் கேட்டபொழுது, நாங்கள் நடத்துவதாக சொல்லப்படுகின்ற மதுபான ஆலைகளில் எங்கள் இருவருக்கும் எந்தவித பங்கும் கிடையாது. பங்கோ பொறுப்போ டைரக்டராகவோ அல்லது ஷேர் ஹோல்டராகவோ அது கிடையாது. இது தொடர்ந்து வந்து இது மாதிரி ஒரு சேற்றை வாரி இருக்கின்ற அளவிற்கு எங்கள் இருவருடைய பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் விளைக்கின்ற வகையில் பேசப்படுகிறது. அதை ஊடகங்கள் தவிர்க்க வேண்டும்.